Senthuram Tv ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
வணக்கம் மேடம், என் பேர் சசிகுமாரோடு.
ஓகே ஓகே
மேடம், சூரியன் சந்திரன் இது வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசைன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் அப்படி இருக்கும்போது இதனால் நல்லதா கெட்டதா?
அது நீங்களே சொல்லிட்டீங்க அமாவாசை என்பது அப்படின்னு. நேர்கோட்டில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் சந்திக்கும் பொழுதுதான் அமாவாசை நிகழ்கிறது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே ஒரே கட்டத்துல இருந்தாலும் அமாவாசையிலேயே பிறப்பது கிடையாது. ஒன்று சதுர்தசி எண்டிங்லேயும் பிறந்திருக்கலாம், அல்லது பிரதமை ஆரம்பத்திலையும் பிறந்திருக்கலாம். இது மிடில் பிறந்தா மட்டுமே அமாவாசையாக நம்ம எடுத்துக்கிறோம். அதுதான் ஜாதக ரீதியாக அவர் சதுர்தசி எண்டிங்கில் பிறந்திருக்காரா அல்லது பிரதமை முதல்ல பிறந்திருக்காரா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ பார்க்கும் பொழுது அமாவாசை என்பது ஒரு சிறப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசையில் பிறந்தா திருடன் ஆயிடுவார், அமாவாசையில் பார்த்தா கெடுதி நடக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் அது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முற்பகுதி, அதாவது இந்த குழந்தை வந்து ஒரு இருபத்தைந்துக்குள்ள முப்பதுக்குள்ள ஒரு கஷ்டத்தை தான் சந்திக்குது. அதற்கு பிறகுதான் ஒரு மேன்மையை பார்க்குது. அது எல்லாமே வந்து ஒரு கட்டத்துல சூரியனும் சந்திரனும் ஒன்னா இருக்காருன்னா எல்லாருமே அமாவாசையில பிறந்துறது கிடையாது. அந்த திதியை பார்த்து தான். அப்போ சதுர்தசி திதிக்கு டோட்டலா சேஞ்ச் ஆகும். அப்போ சதுர்தசி அப்படின்னாவே அவரு அவர் வரைக்கும் அவர் ராஜா, மற்றவங்களுக்கு கிடையாது. அவர் வரைக்குமே ஃப்ரீடமா இருப்பார், அவருக்கு பணம் கஷ்டம் இருக்காது, எல்லாமே இருக்காரு. பட் அவர் முழுக்க முழுக்க செல்ஃபிஷாக தான் இருக்காரு, குடும்பத்துக்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லாதவராக தான் இருக்காரு அப்படின்ற திதிக்கு திதி அது நிறைய மாறுபடும். அமாவாசைக்கு இந்த இதுன்னா அவர் சதுர்தசியில பிறந்திருந்தா இந்த மாதிரி. அப்ப பிரதமையில பிறக்கிறாருன்னா முதன்மையை எதிர்பார்ப்பாருன்னு அர்த்தம். எதுலேயுமே ஒரு கிளாஸ்ல கூட நான் ஃபர்ஸ்ட்ல போய் உட்காரணும் அப்படின்னு முதன்மையை எதிர்பார்க்கிறாரு, எதுக்குமே முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பார்க்கறாரு. இப்படி திதிக்கு திதி நிறைய மாறுபாடுகள் இருக்கு. ஸோ அமாவாசை அப்படின்னு சொல்றது டோட்டலாக அந்த குழந்தை அப்படிதான் பிறக்குதுன்னா ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது வரைக்கும் பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்லாம் அங்கே கிடைக்காது. அதுக்கப்புறமா ரொம்ப நல்லாவே இருக்கும். சரி, ஓகே.
நன்றி மேடம். மேடம், அடுத்து மாந்தி பற்றி ஒரு கேள்வி மேடம்.
ம் ம் ம்
மாந்தின்னா அழிவு அப்படிதான் சொல்லிட்டு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், அது உண்மையா?
ம்
அப்படி இதுதான் அழிவு, இதனால் வாழ்க்கை வந்து பாதிக்கப்படனா அதுக்கு ஏதாவது தீர்வுகள் உண்டா?
ம் இப்போ மாந்தின்னு சொல்லும்போது அழிவு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆக்சுவலி அவர் அழிக்க பிறந்தவர் தானே, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. மாந்தின்றது எதற்கு பிறந்தார்? இந்திரஜித்தை அழிக்கத்தான் அவர் பிறந்தாருன்னு நிறைய பேருக்கு தெரியும். அப்போ இங்கே இந்த மாந்தி எதை வச்சு சம்மந்தப்படுறார் அப்படின்னா, பொதுவாக நாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து அதை எடுத்துக்கிறது கிடையாது. ஆனால் கேரளாவில் இதை வச்சே தான் ஜோதிடமே, வேற எந்த கிரகத்தையும் அவங்க பார்க்க மாட்டாங்க. மாந்தியை வச்சு மட்டுமே இவங்க இப்படி இப்படி இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ நாம எப்படி பன்னெண்டு கட்டத்தை வச்சு நம்ம சொல்றோமோ அவங்கெல்லாம் பிரசனத்தை வச்சே சொல்லுவாங்க.
அந்த பிரசன்னம் மூலியம் மாந்தி நிறைய சப்போர்ட் பண்ணும். இறப்பு முதல் பிறப்பு வரை மாந்தியே சொல்லும். அப்படி ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய கிரகமாக தான் இருக்குது. இந்த மாந்தியானவர் என்னன்னா ஒரு ஒரு கட்டத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி பலன்கள் மாறுபடுது. பொதுவாக ரெண்டில் மாந்தி இருப்பது சிறப்பு கிடையாது தான். ஏன் ரெண்டில் மாந்தி இருக்கிறது சிறப்பு கிடையாதுன்னா, இவர்களுக்கு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, எப்பவுமே குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு சிக்கல் இருந்துகிட்டே தான் இருக்கும். அது அவ்வளோவா சிறப்பு கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி ஏழில் மாந்தி இருப்பதும் சிறப்பு கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ரெண்டில் மாந்தி இருந்தால் எட்டில் தான் அங்கே போயிருப்பார் இல்லையா? லக்னத்துக்கு எட்டில் மாந்தி அமர்வார். இது எல்லாம் சிறப்பு கிடையாதுன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ மாந்திக்கு பரிகாரம்னு ஒன்று கேட்டிருக்கீங்க, கட்டாயம் உண்டு தான். இங்கே வந்து திருவள்ளூர் கிட்ட மாந்தீஸ்வரன் கோவிலுன்னு தனியாக இருக்குது. இங்கே அங்கே போய் கூட வழிபட்டுட்டு வரலாம். இனி வரக்கூடிய வீடியோக்கள்லாம் நம்ம பரிகாரமாக கூட நம்ம அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு சிறப்பு ஒரு ஒரு இதுவாகவே கொடுப்போம், நம்ம பதிவாகவே கொடுப்போம். ஒரு ஒரு கோவிலை பற்றி கூட சொல்லணும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்ருக்கேன். அந்த கோவில்லையே போய் உட்காந்து ஒரு ஷூட் பண்ணி இந்த ஒரு கோவிலில் இந்த மாதிரி பரிகாரங்கள் இருக்குது, நிறைய மக்களுக்கு தெரியறதில்ல. இங்கே வந்தால் இந்த தோஷம் இங்கே நீங்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால் நம்ம ஒரு ஒரு கோவிலுக்காகவே போய் ஒரு ஷூட் பண்ணி ஒரு பரிகாரமாகவே நம்ம கொடுப்போம். அது கூடிய விரைவில் நடக்கும். நன்றி.
Senthuram Tv ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.